ஹலோ கைஸ், நான் உங்கள் நியாஸ். இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹத்தியாவில் உள்ள முனிசிபாலிட்டி பார்க் தான் போயிட்டுருக்கோம். அங்கே எதுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே மிகப்பெரிய ஒரு புத்தர் சிலை இருக்குது, அதை பார்க்க தான் போகிறோம். ஸோ அங்கே ஒரு எலிஃபண்ட்டுடைய சிலையும் இருக்குது. மலைக்கு மேலே நம்ம போயிட்டுருக்கோம். இது ரொம்ப பெரிய ஹைட்டான மலை. அந்த பார்க்குக்குள்ளே மலை இருக்குது. பார்க்குன்றது கீழே இருக்குது, மலை அப்பில் இருக்குது. ஸோ அந்த மலை மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். சபரிமலை மாதிரி மேலே ரொம்ப ஹைட்டில் போயிட்டுருக்கு. அண்டு போயிட்டுருக்கோம். அந்த மலைக்கு மேலே அந்த புத்தாவுடைய சிலையை எப்படி கட்டினாங்க, ஸோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம பார்க்க போகிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்டு ரொம்ப பெரிய சிலை அது. எப்படி அவ்வளோ ஹைட்டில் அவ்வளோ பெரிய சிலையை கட்டினாங்கன்றது என்னால் யூகிக்கவே முடியல. ஸோ போய் பார்த்தா தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய சிலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரோட்லேருந்து பார்த்தா தெரியுது. ஸோ அவ்வளோ tallest புத்தர் சிலை. அண்டு அந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய தியானம் பண்ணவங்கெல்லாம் வந்து டீம்ஸ் எல்லாம் வந்து அவங்கள வந்து அப்படியே அந்த மெழுகு சிலை something like that, I don't know, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அவங்களையும் போய் பார்க்க போகிறோம். ஸோ விசிட் பண்ண போகிறோம். அண்டு அந்த அதுக்கு முன்னாடி ஒரு எலிஃபேண்ட் இருக்குது மேலே, எலிஃபண்ட்டுடைய சிலையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டில் எல்லா வண்டியும் ஓவர்டேக் அடிச்சுட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த பிளேஸே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேஸ் இருக்குது, நிறைய இடங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்களாம் விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி என்ன சொல்லுங்கள், ட்ராவலிங்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரைட் சைடில் மலைக்கு மேலே எப்படி வீடு கட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. எப்படி அவ்வளோ பெரிய சிலையை மேலே கொண்டு வந்தாங்க, எப்படி க்ரியேட் பண்ணாங்க, that is infrastructure. இப்போ ஒரு கீழே வந்து ஒரு சிலையை ரெடி பண்ணுறது, ரோட்டில் சிலையை ரெடி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. மலைக்கு மேலே அந்த சிலையை எப்படி கொண்டு வந்தாங்க, ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ரூட்டு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த ரூட்ஸையும் நான் உங்களுக்கு காட்டணும், அதனால் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். அண்டு மலைக்குள்ளே இப்படி அப்படி லெஃப்ட்டு ரொம்ப தூரம் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த மலை வந்து அரௌண்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சுற்றி சுற்றி வரோம். I think இந்த ரைட்டு தான் போகணுன்னு நினைக்கிறேன். இந்த ரைட்டில் மேலே ஏறுறோம். ஏறியாச்சு. நம்ம வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து டாப்புக்கு முன்னாடி வந்து அந்த புத்தர் சிலை இருக்குது. டாப்பில் வந்து எலிஃபண்ட் சிலை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டாப்பில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ அந்த எலிஃபண்ட்டை பார்த்துட்டு எப்படி இருக்குது, எப்படி க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்கிறதே நம்ம பார்க்க போகிறோம். அது கீழே இருந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து புத்தர் சிலையை நாங்கள் பார்த்தோம், எலிஃபண்ட் சிலையை நாங்கள் பார்க்கல. ஸோ அது எந்த வியூவில் தெரியுதுன்னு தெரியல. ஸோ அதை நேரில் போய் பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்ருக்கோம். அண்டு என்னுடைய அடுத்தடுத்து வீடியோஸ், அடுத்து நான் ஒரு டாலஸ்ட் பில்டிங்கில் வந்து பெனாங்கில் வந்து டாலஸ்ட் பில்டிங்கோடைய வீடியோஸ் போட போகிறேன். ஸோ அதையும் பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து நம்ம எல்லா லாக்ஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். Travelling vlogs and food vlogs and work outs. So என்னுடைய ப்ரொஃபஷனான ஒர்க் அவுட்ஸ் வந்துட்டோம், அந்த இதுக்குள்ளே தான் வந்துட்ருக்கோம். ஸோ என்னுடைய ஃபிட்னஸோடைய வீடியோஸையும் பாருங்கள், எல்லாத்தையும் பார்த்து ரசிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்காக தான் வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பண்ணும்போது வந்து இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பேமெண்ட் கொடுத்து பண்ணணும். பேமெண்ட் கொடுத்து நம்ம வந்து அவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஒரு இடத்தையும் நம்ம பார்க்குறோம். பட் உங்களுக்கு ஈஸியாக வந்து எப்படி இருக்குன்றதை நீங்கள் வியூ பண்ணிட்டு போயிடலாம். அது உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் தானே. அண்ட் ஆல்சோ நம்ம உங்களுக்காக தான் கஷ்டப்படுறோம், உங்களுக்காக கஷ்டப்படுறோன்னு இல்லை, செல்ஃபிஷ் தான். நம்மளுடைய இதை பாருங்கள், அந்த யானை சிலையை பாருங்கள். இதுதான் அந்த யானை சிலை, மலைக்கு மேலே இருக்க யானை சிலை. ஆக்சுவலி இது ஒரு கோயிலுன்னு நினைக்கிறேன். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா புத்திஸ்ட்லாம் வந்து அதை வணங்கிட்டு இருக்காங்க. So we love all religions. So அவங்கவுங்களுடைய ஒரு கொள்கைகள் கோட்பாடுகள் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவங்களுடைய கொள்கைகள் கோட்பாடுகள். ஸோ இப்போ ஆஸ் அ முஸ்லீம் நம்மளுக்கு வந்து உருவ வழிபாடு கிடையாது. பட் அவங்களுடைய கல்ச்சரை அளவுக்கு அதிகமாக நாங்கள் நேசிக்கிறோம், ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ அதுதான் humanity. Every one same brother, எல்லோரும் வந்து ஒரே கடவுளை தான் கும்பிட்றோம். So the variation is different. So Muslims அல்லாவை வணங்குறாங்க, நீங்கள் வேறு பேர் சொல்கிறீங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஹியூமன்ஸ்குள்ளே வந்து எல்லாருமே மனிதன்தான். எல்லாருமே இன்றைக்கி பிறக்கிறோம், நாளைக்கு இறக்க போகிறோம், ஒன்றுமே கொண்டு போக போகிறதில்ல. வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தோம், எப்படி இருந்தோம், நாளை பின்ன நம்ம இறந்தால் நம்ம பேரை சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கணும். அதை நோக்கி தான் நம்மளுடைய பயணமும் இருக்கணும், அதை நோக்கி தான் என்னுடைய பயணமும் இருக்குது. ஸோ புதுசு புதுசாக அச்சீவ்மெண்ட் பண்ணுறோம், புதுசு புதுசாக விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லோரும் போல் இருந்தோம் இறந்தோம், பேர் தெரியாமல் போயிடக்கூடாது. நம்ம சொந்தக்காரனுக்கு நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது, இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் நான் உங்களை தெரியணும். ஸோ அதுதான் சாதனை, அதை தான் நம்ம பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படியாவது வாழ்க்கையில் சாவுறதுக்குள்ளாட்டி எதையாவது அச்சீவ் பண்ணணுன்ற நோக்கத்தோடு நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே ஃபைனலாக நம்ம ரீச் ஆகிட்டோம்.
கைஸ் ஃபைனலாக வந்தாச்சு. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி, அது ஆக்சுவலி hatyai park இது பேர். வந்தாச்சு Buddha ஸ்டாச்சுவை பார்க்கறதுக்கு. So let's go, Buddha statue எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓ, அப்படியே ட்ராவலிங்லேயே இருக்கும் போது லைஃப் அப்படியே போகுது. கைஸ் ஃபைனலி நீங்கள் எல்லோரும் பாருங்கள், இந்த சிலையை தான் பார்க்கறதுக்கு வந்தோம்.
வாவ், இதுதான் அந்த சிலை பாருங்கள்.
It's nice statue, it's a big Buddha statue.
மலைக்கு மேலே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
I show you.
இது எப்படி க்ரியேட் பண்ணாங்கன்றது தான் எனக்கு வந்து இன்ன வரைக்கும், எப்படி டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணாங்க, எப்படி மேலே வந்துச்சு அப்படின்னு தெரியல.
See.
இவ்வளோ பெரிய லோட்ஸை ஏற்றிட்டு வர்றது கூட வந்து ஒரு வண்டி வந்து எப்படி அவ்வளோ அந்த மலை மேலே ஏறிச்சு, இதெல்லாம் நல்லா யோசிக்க கூட முடியல. இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் அண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கையான அந்த புத்தர் சிலை, ஒரு துறவி. ஸோ பீப்புள்ஸ் வந்து என்ன சொல்கிறது, ஸோ சம் பீப்புள்ஸ் வந்து ஒரு மனிதர்கள், எப்படி சொல்கிறது, நிறைய மனிதர்கள் நல்லவர்களாக வாழ்ந்திருப்பாங்க. சில பீப்புள்ஸ் அவங்களே கடவுளாக்கிறாங்க. அது ஒரு கான்செப்ட் தான் வந்து எனக்கு என்ன ஒன்றும் புரியலை. ஸோ இன்னைக்கு காந்தி இருந்தாருன்னா நாளைக்கு காந்தியும் கடவுளாக்குவாங்க, திருவள்ளுவர் இருந்தால் அவரையும் கடவுளாக்குவாங்க. அவங்க செஞ்ச விஷயத்தை விட்டுறாங்க. ஸோ கடவுள் ஒருத்தன் தான், அவனை தான் நம்ம வந்து வணங்குறோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். பட் எல்லாமே கடவுள் அல்ல. அண்டு எப்படி சொல்கிறது, எல்லாமே கடவுள் அல்ல. கடவுள்ன்றது தனி, இவங்கெல்லாம் வந்து தியானி முனிவர்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நல்லவர்களாக மக்களுக்காக வாழ்ந்தாங்க, தியானம் பண்ணாங்க, இறைவனுக்காக தியானம் பண்ணாங்க, அந்த மாதிரி உள்ளவங்க. ஸோ அவங்கள நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்களுடைய வாழ்க்கைகள் நம்ம வந்து பொழுதுபோக்காக வாழ்கிறோம், அவங்க இறைவனுக்காக வாழ்ந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்ட்ரியில் இருந்ததுனால வந்து இப்போ thailand இல் வந்து thailand இந்த சைட்லாம் வந்து புத்தர் அவங்க வந்து ஃபேமஸ். ஸோ அதனால் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சிலைகள் வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஞானி முனிவர் தான் புத்தர். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ இவங்க கூட சேர்ந்து ஒரு 6-7 முனிவர்கள் வந்து உள்ளே வந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். ஸோ அவங்க எப்படி இருக்காங்க, அவங்கள தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் ரசிக்கணும் பிரதர், எல்லாத்தையும் ரசிக்கணும், எல்லாத்தையும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரசிக்கணும். எப்படி கட்டியிருக்காங்க, எப்படி வந்து அதை க்ரியேட் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து கண்டிப்பாக ரசிக்கணும், என்ஜாய் பண்ணணும், அதை எக்ஸ்போஸ் பண்ணி காட்டணும். இங்கே வந்து விசிட்டர்ஸ் எல்லா விதமான பீப்புள்ஸும் வராங்க. So same even mosque, temple and church. So every one can visit, every one can visit.
Actually இதுதான் புத்த டெம்பிள்குள்ளே இருக்கிற விஷயம்.
இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம்.
ஸோ நிறைய பேர் பார்த்துருக்காத விஷயம். இங்கே பார்த்தீங்களா, 5 பேர் உட்காந்துருக்காங்க தியானம் பண்ணுற மாதிரி.
இங்கே பாருங்கள், மாமு உட்காந்து இருக்கார் பாருங்கள். நான் மாமே சாப்பிட்டீங்களா?
பார்த்தீங்கன்னா அது எல்லாமே statue. See the statue. Hi, how are you மச்சான், நல்லா இருக்கீங்களா?
இவர் தான் எங்கள் மாமா. மம்மி, மச்சான், மாப்பிள்ளை.
மாமி, மாப்பிள்ளை, தம்பி, சின்ன பையன்,
இவரா? அவர் யாருன்னு எனக்கு தெரியலையா.
உயிரோடு இருக்கிற மாதிரியே இருக்கிறீங்களேடா.
அந்த மாதிரி நல்லா இருக்கு பாருங்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய ஹிஸ்ட்ரிஸும் இங்கே இருக்குது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தாங்க,
சரி
என்ன பண்ணாங்க அப்படின்ற ஹிஸ்ட்ரிஸ்லாம் ரைட் பண்ணி வச்சுருக்காங்க.
சரி, எல்லாம் புத்தா சிலை.
அந்த ஹிஸ்ட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா அது தாய்லாண்ட்லேயும் ரைட் பண்ணியிருக்காங்க.
எப்படி ஸ்டாச்சு மேக் பண்ணியிருக்காங்க பாருங்க.
மேக்ஸிமம் இங்கே தாய்லாந்தில் ரைட் பண்ணனால நம்மளுக்கு நிறையா புரியலை. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்ட்டு எங்கேயோ ஒருத்தர் ஒரு பெரிய புத்தர் சிலையை படுக்க வச்சுருப்பாங்க பாருங்கள்.
சி புத்தா சிலை. அண்ட் இங்கே பாருங்க, ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு, புத்தரை தூங்குறாரு.
இங்கே பாருங்கள், ரைட்டில் அதை கும்பிட்றாங்க. ஸோ அந்த பீப்புள்ஸ் கும்பிட்றாங்க, என்னமோ பண்ணுறாங்க, மணியெல்லாம் வச்சு ஏதோ பண்ணுறாங்க. ஆக்சுவலி இது தங்கமாக என்னன்றது எனக்கு தெரியும், என்னன்னு தெரியல. ஸோ ஸ்டே டியூன் கைஸ், அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நியாஸ் பிரதர். Take care.